ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொன்னால், எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெறணும்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையில இந்த வழிபாட்டை செய்யுங்க. வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சூரிய வழிபாடு வந்து செய்கிறது வந்து மிகவும் விசேஷம். அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் தான் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்துக்கே ஆற்றலை வந்து தரக்கூடியவர் இவர்தான். இவரை வழிபடுபவர்களுக்கு நிச்சயம் போதுமான ஆற்றலை தந்து வெற்றி பெற செய்வார் சூரிய பகவான். இப்போ வாங்க சூரிய விரத விதிமுறைகளை பற்றி பார்க்கலாம். விரதம் இருக்கிறவங்க வந்து காலையிலே சூரிய உதயத்திற்கு முன்னெழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடணும். பூஜை செய்யும் இடத்தை வந்து நன்கு சுத்தம் செய்து கொள்ளணும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் வந்து கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள் ஏதேனும் ஒரு பழம் வந்து ஆகியவற்றை வச்சு கொள்ளணும். விளக்கு ஏற்றி கொண்டு அந்த சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் வந்து தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபாடுகளை வந்து நீங்கள் செய்யணும். அதுக்கு பிறகு அர்ச்சனை தட்டின் மீது வந்து தீர்த்தம் போல வந்து தெளிக்கணும். பூஜை முடிந்ததுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட வேண்டிய ஏதேனும் இனிப்பு வகையாக வந்து இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை வந்து சாப்பிடலாம். அதற்கு பிறகு மாலை வரை வந்து தண்ணீர், பால் தவிர வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது.
அதாவது
அதாவது பார்த்தீங்கன்னா காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிட்டு விடணும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடலைன்னு சொன்னால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்துக்கு பிறகு வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதாவது சூரிய விரதம் வந்து மேற்கொள்பவர்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் நீடிக்கும். கொடிய நோய்கள் எதுவுமே அண்டாது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். முகத்தில் ஒரு வசீகரம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெற்று ஆயுள் காலம் வந்து நீடிக்கும். சமூகத்தில் பிறர் மதிக்கிற சூழ்நிலை வந்து ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி கூட உண்டாகும். தன்னை எதிர்க்கும் எதிரொலி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் விழுந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்தது தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.